ஒரு விஷயத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக ஜென்ரலாக ஜாதகம், தசா புத்தி, பெயர்ச்சிகள், மாச பலன்கள், இது மாதிரி நிறையா நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து அவங்க தொழில் எப்படி இருக்கும், தொழிலுக்கு வந்து அது என்னென்ன பார்க்கணும், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பதிவு. பொதுவாக துலா லக்னம், துலா ராசிக்காரங்க இவங்க எல்லாருக்குமே வந்து ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னா செவ்வாய். துலாத்துக்கு 2க்கு அதிபதி செவ்வாய். ஆனால் வந்து தனாதிபதியே உங்களுக்கு பாதகாதிபதியாகவும் வரார், அஷ்டமாதிபதியாகவும் வரார். துலாத்துக்கு இல்லை, பாதகாதிபதி, அதாவது ஏழாம் இடத்துக்கு அதிபதியாகவும் வரார், களத்திராதிபதியாகவும் ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியும் அவர் களத்திராதிபதியும் வரார் செவ்வாய். அதே மாதிரி 6, உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான். அதே மாதிரி உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி சந்திரன். பொதுவாக வந்து துலா ராசி அன்பர்களுக்கு அவங்களுடைய தொழிலில் நீங்கள் சொந்த தொழில் பண்ணுறவங்க நிறையா பேர் இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. அது மாதிரி வேலை பார்க்குறவங்களும் இருப்பாங்க. அதிகமான பேர் தொழில் பண்ணுறவங்களா இருப்பாங்க துலா ராசின்றவங்க. ஏன்னா இவங்களால வந்து எல்லாரையும் அனுசரித்து பேசி வேலை வாங்க முடியும். வேலை வாங்கக்கூடிய திறமைகள் உள்ளவங்களா இருப்பாங்க. எதையும் ஆலோசனை பண்ணி கரெக்டாக எடை பார்த்து செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் இப்போ கொஞ்ச காலமாக அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்ட காலம் ஓடின்னு இருக்கு. இப்போ ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் துளாராசிக்கும் தொழில் மாற்றங்கள், தொழிலில் வந்து ஒரு ஸ்டாகரிங் இருக்குது. இதெல்லாம் சரியாக போயிடும், கவலைப்பட வேணாம். தொழிலை நிச்சயமாக நீங்கள் நல்லா வருவீங்க. இது ஜென்ரலாக துளாராசிக்கே இயல்பாக ஏற்படக்கூடியது. என்ன அப்படின்னா, 10ஆம் இடத்துக்கு அதிபதி சந்திரன் இருக்கிறதுனாலையும் 6ஆம் இடத்துக்கு அதிபதி குரு. பொதுவாக வந்து துளாராசிக்கு வந்து மற்றவங்களுக்கு கன்சல்டண்ட்டாக இருக்கிறவங்க பல பேர் துளாராசியில் இருப்பாங்க. கன்சல்டன்சிஸ் வச்சுருக்காங்க இல்லையா, அதில் பல பேர் துலா ராசியாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி சொந்த தொழில், சின்ன சின்ன என்டர்பிரைனர்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த என்டர்பிரைனர்ஸ் நிறையா பேர் வந்து துலா ராசியாக இருப்பாங்க. அதே மாதிரி பூமி, இடம், நிலம், வாகனங்கள், நீர் சம்பந்தப்பட்ட பொருட்கள் விற்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயும் துலா ராசிக்காரங்க இருப்பாங்க. உணவுத்துறை சம்மந்தப்பட்டதில் இருப்பாங்க, ஃபிஷரிஸில் இருப்பாங்க. இதெல்லாம் துலா ராசிக்கு உள்ள தொழில்களாக இருக்குது. ஆனால் இவங்களுக்கு வந்து இவங்க லைஃப்பில் ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி தான் இவங்களுக்கு வந்து 7, 8, 9, ஆமாம் 9ஆம் இடத்துக்கு அதிபதி ஆகிறதுனால 7, ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஆகிறதுனால செவ்வாய் 2க்கும் 7க்கும் கலத்திராதிபதியும் வர்றதுனால இவங்களுக்கு பொதுவாக வந்து இவங்க சம்பாதிக்கிறது எல்லாம் குடும்பத்துக்கே செலவு பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். குடும்பத்துக்கு சேர்ப்பாங்க நிறையா, குடும்பத்து மேலே பிரியமாக இருப்பாங்க, குடும்பத்துக்காக செலவு பண்ணுவாங்க. இல்லாட்டினா குடும்பத்தினுடைய தேவைகள் வந்து மிக அதிகமாக இருக்கும். இவங்க சம்பாதிக்கிறது அத்தனையும் குடும்பத்துக்காக இவங்க செய்ய வேண்டியதுக்காக வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும். அதே நேரத்தில் பூமி, இடம், நிலம், மனை, வாகனங்கள் இதெல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக அமையும். இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா செவ்வாய் நல்லா இருக்கணும், குரு நன்னா இருக்கணும், சந்திரன் நன்னா இருக்கணும். இந்த மூணு நன்னா இருந்ததுன்னா உங்களுக்கு கிடைக்கும். சந்திரன் பொறுத்தளவில் இந்த ராசியிலே இருந்தார். இப்போ வந்து 10வது கர்மாதிபதி இவங்களுடைய ராசியிலே இருந்தால் என்ன பலன்? அப்போ என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்பொழுது தொழில்ஸ்தானாதிபதி இவங்க சுக்கிரன் இந்த ராசியிலே இருந்தால் நிச்சயமாக வந்து இவங்களுடைய லைஃப் நல்லா இருக்கும். அதுவும் வந்து இவங்க முக்கியமாக ரியல் எஸ்டேட்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு, வீடு வாகனம் கட்டித்தரது, ஃபேன்சி ஸ்டோர்ஸ் வச்சுருக்கிறது, பெண்கள் சாதன பொருள்கள், பெண்கள் அழகு சாதன பொருள்கள் விற்கிறது, இந்த மீடியாவில் இருக்கிறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இவங்க நிச்சயமாக அந்த மாதிரி தொழில்கள் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு உண்டான தொழில்களாக இருக்குது. சரி, இதே வந்து இந்த துலா ராசியில் ஆறாம் அதிபதி அவர் வந்து ருணரோகாதிபதி குரு பகவான் இந்த ராசியில் இருக்கார். அப்போ என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா அவர் வந்து இருக்கிறதுனால கன்சல்டன்சிஸ், அவர் வந்து பாதிக்கமாக இருக்கணும். அதாவது வக்ரமாகாமல் இருந்தார்னா அவங்க வந்து கன்சல்டன்சிஸ் ஆரம்பிக்கிறவங்க, அது மாதிரி வந்து புது தொழில் ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறவங்க, அது மாதிரி வந்து ஈவன் மதங்கள், மடங்கள், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நிறுவக்கூடியவங்க, ட்ரஸ்ட் இதெல்லாம் நிறுவக்கூடியவங்க, இதெல்லாம் வந்து 4 பேருக்கு சோஷியல் சர்வீஸ் பண்ணக்கூடியவங்க, என்ஜிஓஸ் வச்சுருக்கிறவங்க, இதெல்லாம் வந்து இருக்கும். ஒருவேளை செவ்வாயே இதில் இருந்தார்னா என்ன, 2ஆம் இடத்த அதிபதி 7ஆம் இடத்த அதிபதி இதில் இருந்தார்னா என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ணாது. இவங்க வீட்டில் தான் எல்லாத்தையும் செய்வாங்க, இவங்க வந்து அவங்கள ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்படி ஆகும். இவங்க வீட்டில் தான் இவங்களுக்கு எல்லாமே செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க வீட்டில் வந்து அவங்கள முதலாளி அம்மா வச்சுட்டு இவங்க வந்து எல்லாத்தையும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ வந்து செவ்வாயும் கேதுவும் சேர்ந்துருந்ததுன்னா, இப்போ செவ்வாய் வந்து ஆக்சுவலாக வந்து செவ்வாய் மாதிரியே கேது பலன் தருவார்னு சொல்லுவாங்க. ஏன்னா செவ்வாய்க்கும் 7 வருஷம், கேதுவுக்கும் 7 வருஷம் அப்படின்னா அந்த மாதிரி கண்டிஷன்ஸில் பணம் காசுக்கு என்ன இருக்கும், கவலைப்படாதீங்க. செவ்வாய் வந்து விருச்சிகத்திலேயோ மேஷத்திலேயோ மகரத்திலேயோ ஈவன் கடகத்திலேயோ இருந்தால் கூட சூப்பரான நல்ல யோகங்கள் கொடுக்கும். அதுவும் கேதுவோட சேர்ந்தால் சமயங்களில் கோடீஸ்வர யோகம்லாம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அப்போ குருவோட கேது சேர்ந்தால் பயங்கர புத்திசாலியாக இருப்பார், இவர் தான் கன்சல்டன்ட்டு, இவர் கெட்டு தான் எல்லாம் செய்யணும். ஆனால் பணங்காசில் ஆர்வம் இல்லாதவராக இருப்பார். நான் காசுக்காக செய்யலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பணங்காசுக்காக செய்யக்கூடிய அவங்களா இருக்க மாட்டாங்க. சோஷியல் சர்வீஸ் ட்ரஸ்ட்டு, ட்ரஸ்டீஸு அந்த மாதிரியெல்லாம் அவங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். சரி, அப்போ சந்திரனோட கேது சேர்ந்தா அதிகமாக பயப்படுவாங்க, அதிகமாக பிரச்சனை பண்ணுவாங்க. பல சந்தர்ப்பங்களில் வந்து இவங்க வந்து நல்ல அப்ஸ் அண்ட் டவுன்ஸை சந்திப்பாங்க. நல்லா இருக்க மாதிரி இருக்கும், திரும்ப இறங்கிடும், திரும்ப நல்லா இருக்க மாதிரி திரும்ப இறங்கிடும். இது மாதிரி பல சந்தர்ப்பங்களை அவங்க சந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கிரகமும் அந்த அவங்கவுங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குது. இந்த இதில் வந்து இன்னொன்று என்னென்னா, செவ்வாய் தசையோ உங்களுக்கு 6ஆம் இடத்த அதிபதி குரு தசையோ இல்லை வந்து 10ஆம் இடத்து சந்திர தசையோ நடந்ததுன்னா சூப்பராக இருக்கும். இந்த தொழில் ரீதியான வளர்ச்சிகள், தொழிலில் மாற்றங்கள், தொழிலில் வந்து திடீர்னு வேறு ஒரு தொழில், புது தொழில் ஆரம்பிக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணி அவங்க நல்லபடியாக முன்னுக்கு வந்துடுவாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து அவங்கவுங்களுடைய இயல்பான ஜாதகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதெல்லாம் திரிகோணம்னு பேர். 2, 6, 10 இது வந்து திரிகோணம்னு எல்லாம் 120 டிகிரியில் இருக்கும். 2லேருந்து 120 டிகிரி 6ஆம் இடம் இருக்கும், 6லேருந்து 10 வந்து 120 டிகிரி இருக்கும். அதே மாதிரி தான் 1, 5, 9 இதுக்கும் வந்து ஒரு லிங்க் இருக்கணும். இதுக்கு 1, 5, 9க்கு லிங்க் இருந்ததுன்னா நிச்சயமாக 100% அவங்க வந்து பெரிய லெவலில் வருவாங்க. எவ்வளோ கீழே போனாலும் சரி, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, நிச்சயம் அவங்க பெரிய ஆளாக வந்துடுவாங்க அப்படின்றது உறுதி. துளாராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள்.